ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பது என்ன பலன்களை தரப்போகிறது? ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ராசிநாதன் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். நண்பர்களே, இந்த ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா கலத்திரஸ்தானம் என்று பொருள். கலத்திரஸ்தானம்னா என்ன? கணவன் மனைவி ஒன்றாக இருக்கும் இடம் இந்த ஏழாம் இடம். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு வந்து ஒரு வரன் கிடைக்கல, நல்ல பொண்ணு கிடைக்கல, நான் ட்ரை பண்ணாத இடமே கிடையாது சார், எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது சார் என்று வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த ஏழாம் இடத்துக்கு சனி பகவான், ஏழாம் இடத்தில் இந்த பக்கம் சனி பதினொன்றில் இருக்கார், இந்த பக்கம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமரும் பொழுது திருமண யோகம் கிடைத்து விடுகிறது. கல்யாணம் பண்ணிடுறீங்க. ஸோ அட்லீஸ்ட் கல்யாணம் பண்ணுற பொண்ணு யாருன்னாவது தெரிஞ்ச ஒரு பொண்ணு பார்க்குற ச படலம்லாம் முடிஞ்சு நிச்சயதார்த்தமாவது ஆகிடும் சார். எத்தனை நாளாக சார் தேடுறது ஒரு மனுஷன்? மூல நட்சத்திரத்தில் பிறந்தது ஒரு தப்புன்னு சொல்லி என்னை எத்தனை வருஷமாக உட்கார வச்சுருக்காங்க சார். எல்லா பிரச்சனையும் சரியாகும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய வி நல்ல விஷயமே என்னவென்றால், அதாவது நான் இதுக்கு மூல நட்சத்திரத்தை சொல்கிறேன் அப்படின்னா லவ் மேரேஜை சொல்ல வரேன். இப்போ வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. ஏழா ஏழு கூடையவனாலே காதல் தானே. இப்போ இந்த ஏழு கூடையவன் காதல்ங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது எப்படியாவது இந்த கல்யாணமே ஆகாமல் ரொம்ப நாள் நானும் அவளும் இருந்தோம் சார். அப்புறமா ஒன்றுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி நாங்கள் டீம் லீடர் ஆனதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும் தள்ளி தள்ளி வச்சுருந்தோம். இப்போ தான் சார் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா எங்கள் எங்களுக்கு தோணுது போன்ற விஷயங்களெல்லாம். அதே மாதிரி ஏழுன்னா ஃபாரின் போகிறது, கனடா போகணும், அமெரிக்கா போகணும், லண்டன் போகணும் போன்ற எண்ணங்களெல்லாம் எங்கள் மனதில் ஒரு லட்சியமாகவே சின்ன வயசுலேருந்து வச்சுருந்தோம் சார். ஆனால் எங்களுக்கு அந்த லாட்ரி கிடைக்கவே இல்லை. இந்த லாட்ரி கிடைக்காதனால எங்களால் பண்ண முடியல, எங்களால் அடுத்த லெவல் போக முடியல போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகும்.